வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஆன்மிக தகவல். நம்ம பண கஷ்டத்தில் நிறைய பேருக்கு பண தேவை இருக்குது. எப்பவும் பணம் கொஞ்சம் இருந்தால் தான் வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்க வேண்டிய நிலைமைக்கு இருக்கிறோம். அப்போது அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. அது எப்படி? இந்த பதிவில் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஆன்மிக தகவலில் பணத்தை ஈர்க்கும் சக்தி என்ன என்றும், நமக்கு ஐஸ்வர்யம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக, நம்மளோட கஷ்டம் அனைத்துமே விலக, நம்ம பெரியவங்க கிட்ட ஆசிர்வாதம் அடிக்கடி வாங்கிக்கணும். நம்மளை விட வயதில் பெரியவர்கள், முதியவர்கள், இவர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு முக்கியமாக தேவை. அவங்க ஆழ் மனசுலேருந்து மனசார வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா? என்ன மாதிரி வாழ்த்தணும் அப்படின்னா, அந்த மாதிரி பெரியவர்கள் ஆசிர்வாதம் பண்ணும்போது யாரையாவது ஆசிர்வதிக்க வேண்டும் என்றால் அவங்க சகல ஐஸ்வர்யத்துடன் வாழ்க என்றும், சீரும் சிறப்புமாக வாழ்க, நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும் என வாழ்த்த வேண்டும். இந்த மாதிரி நிறைய வயதானவர்களிடம் நம் ஆசிர்வாதம் வாங்கும் பொழுது அவங்களுடைய சொல் வார்த்தை கண்டிப்பாக பலிக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெரியோர்கிட்ட நல்ல நாளாக ஏற்பட்ட வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாட்கள் சரி, விசேஷமான நாள்களில் தம்பதியர் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொள்வார்கள். அவங்களுடைய வார்த்தை நிச்சயமாக பலிக்கும் என்றான். அதுவுமே பெரியவங்க நல் மனசோட தன் குழந்தைகள், தன் பேரன் பேத்திங்க நல்லா இருக்கணும் என்று மனசார வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல எண்ணம் கண்டிப்பாக பலிக்கும். வீட்டில் சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்திருக்கும். ஒருவருக்கு பணம் நம்ம கொடுக்குறோம், அதே மாதிரி அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறோம். எல்லா நேரங்களிலும் எல்லா நாட்களிலும் அந்த மாதிரி செய்யக்கூடாது. பணம் கொடுப்பதும் வாங்குவதும் செவ்வாய்க்கிழமை ஹோரையில் நடப்பது சிறப்பு. செவ்வாய்க்கிழமை ஹோரை டு வரும். அந்த ஹோரையில் நாம் பணம் கொடுப்பதும் வாங்குவதும் சிறப்பு. பணம் ஒருத்தர்கிட்ட கொடுத்தா அதை நம்ம அந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம கொடுக்கறதுனால நம்மளுடைய பணம் நம்மிடம் திருப்பி வரும். இது ஐதீகமாக சொல்லப்படுகிறது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது. கணவராகட்டும், மனைவியாகட்டும், வீட்டில் உள்ள சகோதர சகோதரிகளாகட்டும், அனைவருமே வந்து நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் பேச வேண்டும். திட்டும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன், நடைமுறையில் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. ஏ எரும மாடே, அறிவு இல்லையா உனக்கு, சனியனே, எலவு, ஸ்ரீதி, மூதேவி, அப்படியெல்லாம் வந்து பேசுகிற வீடுகளும் உண்டு. எக்காரணத்து கொண்டும் அந்த வார்த்தைகள் வந்து நம் வாயிலிருந்து வரவே கூடாதுங்க. எந்த ஒரு நல்ல குடும்பத்திலும் சரி, வார்த்தைகளை வந்து அனாவசியமாக விடவே கூடாது. எப்பவுமே நல்லதே பேசுங்க, நல்லதே நினைங்க. அப்போ தான் நமக்கு நடப்பவை அனைத்துமே நல்லதே நடக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து குடும்பத் தலைவி மனைவியை வந்து கணவன்மார்கள் வந்து கண்டிப்பாக மதிக்க வேண்டும். சில வீட்டில் மனைவி சொல்லை கேட்காத குடும்பம் நிறைய இருக்கு. அவங்க வந்து நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்பது போல் இருப்பார்கள். ஸ்ரீ மகாலட்சுமி தேவி குடியேற வேண்டும் என்று நீங்கள் நினச்சிங்கன்னா மனைவிக்கு உரிய மரியாதையை கொடுங்க. அவங்க தாய்க்கு அடுத்த ஸ்தானத்தில் உங்கள் மனைவி இருப்பதனால், கடைசி வரை உங்களோடு துணை இருப்பதனால், ஒரு தாய்க்கு என்ன மரியாதை கொடுக்குறவங்களோ அதே மரியாதையை தயவு செய்து உங்கள் வீட்டில் வந்து துணைவியாருக்கும் கொடுங்க. மகாலட்சுமி அப்பேற்பட்ட வீட்டில் அன்பா அந்யோன்யமாக இருக்கும் தம்பதியர் வீட்டில் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி வந்து குடியேறுவது ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான குங்குமம் அவங்களுக்கு பிடிக்கும், மஞ்சள் பிடிக்கும். அப்புறம் வந்து பூரண சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு பூஜை செய்கிறது, யானை, பசு, கண்ணாடி, தீபம், இதெல்லாம் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் வந்து எப்பவுமே பூஜை அறையில் குங்குமம் நிறைஞ்சு இருக்கட்டும், மஞ்சள் நிறைந்து இருக்கட்டும். எப்பவுமே குங்குமம் மஞ்சள் தீர தீர வாங்கி போட்டுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் உப்பு, கல் உப்பு இல்லைன்னா சால்ட்டு, அதே மாதிரி விரல் மஞ்சள், அது குழம்பு மஞ்சள், குழம்புக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் பொடி. இப்போ யாருங்க விரல் மஞ்சள் யூஸ் பண்ணுறாங்க? அந்த மாதிரி நீங்கள் வாங்குவது நமக்கு வந்து பணவரவை ஏற்படுத்தும். திருவிளக்கு பூஜை வெள்ளிக்கிழமை ஆனால் திருவிளக்கு 5 முக விளக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி திருவிளக்கு பூஜை புத்தகம் ஒன்று விற்கின்றது கடை, எல்லா கோவில்லையும் கிடைக்கும் உங்களுக்கு. விளக்கு பூஜை புத்தகம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் வீட்டிலே விளக்கு பூஜை செய்யலாம். இல்லை கோவிலில் வந்து விளக்கு பூஜை செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் அந்த விளக்கு பூஜையில் கலந்து கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமி நினைத்து நீங்கள் வந்து அந்த விளக்கு பூஜையை செய்வதனால் உங்களுக்கு கஷ்டம் விலகி செல்வ வளம் பெருகும்.
கோவிலில் பார்க்குறீங்க, இல்லை ரோட்டில் பார்க்குறீங்க, பசுமாடு போகுது. பசுமாடு வந்து எப்பவுமே ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சம். பசுமாட்டில் உடம்புல முழுவதும் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதாக ஐதீகம். அது ஏற்கனவே ஒரு பதிவில் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பண கஷ்டம் ஏற்பட்டால் ஒரே ஒரு வாழைப்பழம் வாங்கி அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. எங்கே பசுமாடு பார்க்குறீங்களோ அப்போ வாழைப்பழம் கொடுங்க. உங்களுடைய கடனெல்லாம் கரைந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படும். அதே மாதிரி துளசி மாடம் வச்சுருக்கீங்களா? துளசி மாடத்தில் விளக்கேற்றி 3 முறை சுற்றுங்க. வெள்ளிக்கிழமை துளசி இலையை பறிக்காதீங்க. துளசி இலை அதற்கு முன் தினமே, இப்போ பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தணும்னா முன் தினமே வந்து வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாளே பறித்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதே மாதிரி 6 மணிக்கு பொழுது சாஞ்சு 6 மணிக்கு மேலே துளசி இலையை பறிப்பது கூடாது. பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பு என்று சொன்னேன். பசுமாட்டுக்கு தீவனம் நம்மளால் முடிஞ்சால் அது சாப்பிட்றதுக்கு தீவனம் கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த மாதிரி தீவனம் வாங்கி நம்ம கொடுக்கறதுனால நம்ம வந்து குபேர பூஜையும் ஸ்ரீ லக்ஷ்மி பூஜையும் கோமாதா பூஜை செய்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. காலையில் பசு, கோவில், கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்ப்பது சிறப்பு. அதனால் நீங்கள் வந்து எழுந்திரிச்சதும் இறைவனின் திருவுருவப்படம் வந்து நீங்கள் எழுந்திரிச்சதும் பார்க்கலாம். அதே மாதிரி பசுமாடு அந்த கண்ணுக்குட்டியோடு இருக்கிற படத்தை வந்து நீங்கள் வீட்டில் வந்து பெட்ரூமில் கூட மாட்டி வச்சு எழுந்திரிச்சதும் அதை வந்து கண் விழித்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அறிகுறிகள். குடும்பத்தில் வந்து ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊறுகாய்க்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. ஊறுகாய் தீர தீர நிறைஞ்சு இருக்கும். எந்த வீட்டில் ஊறுகாவும் உப்பும் மஞ்சளும் நிறைந்து இருக்கிறதோ அந்த வீட்டில் வந்து பணத்திற்கு தட்டுப்பாடு வரவே வராது. அதனால தான் ஊறுகாய் ஸ்ரீ மகாலட்சுமியின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. அதனால் ஊறுகாவை வந்து நம்ம எப்பவுமே வீட்டில் வந்து வச்சிருப்பது சிறப்பு. அதே மாதிரி பெண்கள் வந்து சிலவங்க சிடு சிடு சிடுன்னு விழுவாங்க. காரணம் இல்லாமலே கோவப்படுவது தவறு. சிரித்த மூஞ்சா நல்ல ஒரு சுமங்கலி பெண் என்று சொல்வாங்க. மகாலட்சுமி போல இருக்கிறாள் இந்த பெண் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட பெண்கள் வந்து சிரித்த முகத்தோட இருக்கிறது, வரவங்களை உறவினர்களை சிரித்த முகத்தோடு வரவேற்பது, கணவரிடம் சிரித்த முகத்தோடு பேசுவது, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கணவரை அனுசரித்து சிரித்த முகத்தோடு பேசுவது, இதெல்லாம் தான் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு வந்து நிரந்தரமாக வீட்டில் தங்குவாங்க. அவங்க இந்த மாதிரி குடும்பத்தில் வந்து நிரந்தரமாக வீட்டில் தங்குவாங்க. எந்த பொருளும் நம்ம வந்து பணம் தான் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருந்தேன். வீட்டில் இருக்கிற எந்த பொருள், பருப்பு, நம்ம பலசரக்கு சாமான் எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடாது. நம்ம காலியாக தீர தீர வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை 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 என்ற வார்த்தையை நம் வாயிலிருந்து வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து எதுவுமே நிலைக்காது. எப்பவுமே இருக்கு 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 என்ற வார்த்தை தான் நாம் உச்சரிக்க வேண்டும். தயிர், அருகம்புல், பசு இவற்றை வந்து நம்ம கையால் தொட்டு கொடுப்பதும், நம் நேர்மையாக நடப்பதும், அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும், கோவிலுக்கு அடிக்கடி போய் வருவதும் நமக்கு மன அமைதியும் தெய்வ அருளும் நமக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலே வீட்டை வந்து சுத்தமாக வச்சிருக்கிறது. வீட்டை வந்து அடிக்கடி வந்து நீங்கள் பயன்படுத்தும் பெட்ஷீட்டு, தலையணை உறை இதெல்லாம் அலசி போடுறது, மிதியடி அலசி போடுறது, துணிகளை அழகாக அடுக்கிறது, வீட்டை ஒற்றை அடிக்கிறது, ஜன்னல் கதவுகள் மற்றும் வீடுகள் அனைத்துமே தூய்மையாக வைப்பது வந்து ஸ்ரீ மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் தங்குவது மட்டும் இல்லை, செல்வம் வளத்தை வாரி வாரி கொடுப்பாங்க. இது நிசப்தமான உண்மையான பதிவு தான் இதெல்லாம். அந்த காலத்தில் பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த பதிவில் வந்து ஏற்கனவே பெரியவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் இதுதான் வழிமுறை, நம்ம பண கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை தான் கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த வழிமுறை தெரிவதில்லை. அதே மாதிரி வாசலில் வந்து உட்காரக்கூடாது. சிலது வாசலில் வந்து வாசப்படி மேலே வந்து உட்காரும் பழக்கம் இருக்கும். நிலைவாசல் அதுவும் வரும் தெய்வங்கள் வரும் நிலைவாசலில் அங்கே வந்து கண்டிப்பாக உட்காரக்கூடாதுங்க. அது வந்து தரித்திரத்தின் அறிகுறி. அதே மாதிரி தலையணை மேலே உட்காரக்கூடாது, அதுவும் தரித்திரத்துக்கு அறிகுறி. இந்த தலையணையில் உட்காரக்கூடாதுன்றது ஸ்ரீ அன்னை கூட சொல்லியிருக்காங்க, தலையணையில் உட்காருவது தரித்திரத்துக்கு அறிகுறி என்று. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை நாம் பார்ப்போம். நன்றி.